அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் சகுந்தலை என்ற படமாகும். இப்படத்தினை சந்திரபிரபா சினிடோன் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி டி சதாசிவம் அவர்கள் தன் மனைவி எம் எஸ் சுப்புலட்சுமியை கதாநாயகியாக கொண்டு திரைக்கதை வசனத்தை எழுதி அன்று இயக்குநர்களின் தந்தை என்று போற்றப்படும் கே சுப்பிரமணியம் அவர்களிடம் சென்று இந்த சகுந்தலை திரைப்படத்தினை இயக்குமாறு கேட்டார். அதற்கு சுப்பிரமணியம் அவர்களோ, நான் இப்போது மிகவும் பிஸியாக இருப்பதால் எல்லிஸ் ஆர் டங்கன் என்னும் வெற்றிப்பட இயக்குனரை வைத்து படப்பிடிப்பை தொடங்குங்கள் என்று அவரை சிபாரிசு செய்தார். உடனே எல்லிஸ் ஆர் டங்கன் அவர்கள் இப்படத்திற்கு இயக்குநராக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். படப்பிடிப்பையும் விரைந்து முடித்தார். இப்படத்தின் கதை சுருக்கம் அனைவரும் அறிந்த புராண கதையை தான் அடிப்படையாக கொண்டது. அதாவது மகாகவி காளிதாசன் இயற்றிய சாகுந்தலம் என்ற காவியத்தை அடிப்படையாக கொண்டது. விஸ்வாமித்ர முனிவரின் தவத்தை கலைக்க இந்திரன் மேனகையை அனுப்பி விஸ்வாமித்ர முனிவரை மயக்கி அவள் ஒரு குழந்தையை பெற்று காட்டில் விட்டுவிட்டு சென்று விடுகிறாள். கண்வா முனிவர் அந்த குழந்தையை எடுத்து சகுந்தலை என்று பெயரிட்டு வளர்க்கிறார். சகுந்தலை பருவ வயது வந்ததும் அஸ்தினாபுரத்து மன்னன் துஷ்யந்தனை காதலிக்கிறாள். இருவரும் காந்தர்வ விவாகம் செய்து கொள்கின்றார்கள். துஷ்யந்த மன்னன் சகுந்தலைக்கு தனது மோதிரத்தினை விரலில் இட்டு மனைவியாக்குகிறான். இப்போது இருவரும் இணைந்த நிலையில் கர்ப்பமாகிறாள் சகுந்தலை. கண்வா முனிவர் புனித தீர்த்த யாத்திரை சென்று விடுகிறார். துஷ்யந்த மன்னனும் தனது தாய்க்கு உடல்நலம் சரியில்லை என்று அஸ்தினாபுரத்திற்கு சென்று விடுகிறான். இப்போது கண்வா முனிவரை துர்வாச முனிவர் சந்திக்க வரும் சமயம் அவரை கவனிக்காமல் தன் காதலின் நினைவாக அமர்ந்து ஏங்கிக் கொண்டிருக்கும் சகுந்தலையை துர்வாச முனிவர் சபித்து விடுகிறார். வீட்டிற்கு வந்த விருந்தாளியை வரவேற்காமல் காதல் மயக்கத்தில் இருக்கும் உன் காதலனின் நினைவில் இருந்து நீ மறைந்து போவாயாக என்று சாபத்தை விட்டுவிட்டு போகும் துர்வாச முனிவரை சந்தித்து பரிகாரம் கேட்கிறார்கள் சகுந்தலையின் தோழிகள். அந்த மன்னனின் நினைவு பரிசை காண்பித்தால் அவர் சுய நினைவு கொள்வார் என்ற பரிகாரத்தை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார் துர்வாச முனிவர். தீர்த்த யாத்திரை சென்று வந்த கண்வா முனிவர் தன் மகளை ஆசீர்வதித்து அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பி வைக்கிறார்.
மன்னரோடு சேர்ந்து வாழ. தன் கணவனை காண ஆசையுடன் செல்லும் சகுந்தலை வழியில் ஒரு நதியில் குளிக்கும் பொழுது அவளை அறியாமலே அவள் கையில் இருக்கும் மோதிரம் ஆற்று நீரில் மூழ்கிவிடுகிறது. இப்போது மன்னனை சந்தித்து தனது விவரத்தை சொல்கிறாள் சகுந்தலை. மன்னனுக்கு எந்த நினைவும் இல்லாததால் அவளை திருப்பி அனுப்புகிறான். திரும்பி போக மனமின்றி மன்னனிடம் கெஞ்சி அழுது புலம்பி அங்கேயே மயங்கி விழுகிறாள் சகுந்தலை. அப்போது அவளை பெற்ற அன்னை மேனகை மின்னல் வடிவத்தில் வந்து தன் மகளை தூக்கிச் சென்று அவள் வாழ்ந்த கண்வா முனிவர் ஆசிரமத்தில் விட்டுவிட்டு சென்று விடுகிறாள். ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீனவர்களின் வலையில் ஒரு மீன் கிடைக்கிறது. அந்த மீனின் வயிற்றில் மன்னரின் மோதிரம் இருக்கிறது. அதனை அறிந்த மன்னர் அந்த மோதிரத்தை பார்த்ததும் சகுந்தலையின் நினைவு வர மீண்டும் சகுந்தலையின் இருப்பிடம் தேடி வந்து தனது மனைவி மகனையும் ஏற்றுக்கொள்கிறார். இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. கோகில ஞான சுப்புலட்சுமி என்று அழைக்கப்படும் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் கதாநாயகியாக முதன் முதலாக நடித்த படம் இந்த சகுந்தலை. சகுந்தலையாக மிக மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். அவரின் இளமையும் அழகும் பாடும் திறனும் ரசிகர்களை கட்டி போட்டு விடுகிறது. தனது காதலனிடம் தன்னை ஒப்படைக்கும் பொழுது மோக நயன கீதத்தை பாடி மயங்கி உருகும் அழகில் நம்மை கரைய வைக்கிறது எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களின் பேரழகு. தனது தந்தை கண்வா முனிவரிடம் தான் கர்ப்பமாக இருப்பதை சொல்வதற்கு பயந்து அவரின் காலில் விழுந்து கதறி அழும் நடிப்பிலும், தன் கணவனான மன்னன் துஷ்யந்தனிடம் சென்று தன்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சி கதறி அழும் நடிப்பிலும், தன்னை ஏற்றுக்கொள்ளாமல் ஏளனம் செய்த மன்னனை நோக்கி கோபம் பொங்க திட்டி தீர்த்துவிட்டு கதறி அழுது மயங்கி விழும் நடிப்பிலும் அனைவரையும் அழ வைக்கிறது சுப்புலட்சுமி அவர்களின் நடிப்பு. கற்பை தொலைத்த பெண்ணின் மனநிலை உணர்வை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி நடித்துள்ளார் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இப்படத்திற்கு பிறகு அவரின் புகழ் உச்சம் தொட்டது. கதாநாயகனாக ஜி என் சுப்பிரமணியம் அவர்கள் துஷ்யந்த மன்னனாக கச்சிதமாக நடித்துள்ளார். இவர் அன்றே பிஏ ஹானர்ஸ் படித்த பட்டதாரி என்பதுடன் கர்நாடக இசை பாடகரும் ஆவார். கர்நாடக இசையை மக்களுக்கு எளிய வகையில் வழங்கிய பெருமையை பெற்றவர் இவர். எம் எஸ் சுப்புலட்சுமியின் மீது காதல் கொண்டு தன் நண்பன் சாரங்கபாணியிடம் புலம்பும் நடிப்பிலும், பெண்கள் கூட்டத்தில் கண்ணியமாக பேசும் யதார்த்த பேச்சிலும் அன்று படம் பார்த்த அனைத்து பெண்களை மட்டுமன்றி ஆண்களையும் கவர்ந்தது இவரின் யதார்த்த நடிப்பு. சகுந்தலை நினைவே இல்லாமல் இருக்கும் பொழுது தன்னை தேடி வந்த சகுந்தலையை நீ யார் என்றே எனக்கு தெரியாது என்று சொல்லும் நடிப்பிலும், பிறகு மோதிரத்தை பார்த்து சகுந்தலை நினைவு வந்து சகுந்தலையை தேடி அலைந்து சகுந்தலை காலில் விழக்கூட தயாராகி கெஞ்சும் நடிப்பிலும் நம்மை கலங்க வைக்கிறது ஜி எம் சுப்பிரமணியம் அவர்களின் நடிப்பு. எம் எஸ் சுப்புலட்சுமியின் தோழியாக பிரியம் வதா என்ற பெயருடன் டி ஏ மதுரம் அவர்கள் கலகலப்பாக நடித்துள்ளார். எம் எஸ் சுப்புலட்சுமி காதல் வயப்பட்ட பொழுது அவருக்கு குரத்தி வேடத்தில் வந்து ஆருடம் சொல்லும் நகைச்சுவை நடிப்பிலும், அவர் பிரிந்து போகும்போது கண்ணீர் விட்டு அனுப்பி வைக்கும் நடிப்பிலும் தோழியின் பிரிவை மிக அற்புதமாக வெளிப்படுத்தியது டி ஏ மதுரம் அவர்களின் நடிப்பு. மாட்டு வண்டிக்காரர் வேடத்தில் பி ஜி வெங்கடேஷ் அவர்களின் பேச்சும் உச்சரிப்பும் உடல் மொழியும் மிக அற்புதம். மாடுகளை தட்டி ஓட்டிச் செல்லும் குரல் மொழியும் மிக அற்புதம். நகைச்சுவையை தாண்டி நம் மனதில் பதிகிறது அவரின் இயல்பான நடிப்பு. சகுந்தலையின் வளர்ப்பு தாய் கௌதமியாக தங்க சாரதாம்மாள் என்பவர் மிக எளிமையாக நடித்திருக்கிறார். எம் எஸ் சுப்புலட்சுமியின் மீது அவர் பாசம் காட்டும் போதும், மகளை மன்னரிடம் அழைத்துச் சென்று மன்னர் ஏற்காத போது கதறி அழும் நடிப்பிலும் ஒரு தாயின் உணர்வை மிக அற்புதமாக வெளிப்படுத்தியிருந்தார் தங்க சாரதம்மாள் அவர்கள். இந்த படத்தில் இரண்டு காட்சிகளில் மட்டுமே வந்து மேனகையாக நடித்திருக்கிறார் கே தவமணி தேவி அவர்கள். விஸ்வாமித்திர முனிவரால் பிள்ளையை பெற்று அதை காட்டினில் விட்டுவிட்டு செல்லும் தாயாகவும், பிறகு தன் மகள் துஷ்யந்தன் அவையில் அவமானப்பட்டு மயங்கி விழும்போது காப்பாற்றும் தாயாகவும் மேனகை வேடத்தில் சிறப்பான நடிப்பு கே தவமணி தேவி அவர்களின் நடிப்பு. இப்படத்தில் மீனவர்களாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் டி எஸ் துரைராஜ் அவர்களும் அறிமுகத்திலேயே மீனவர்கள் படும் கஷ்டங்களை பாடலாக பாடுகிறார்கள் சொந்த குரலில் சொந்தமாக இசையமைத்து. பிறகு இருவருக்கும் தாங்கள் பிடித்த மீனில் பங்கு போடுவதில் தொடங்கும் சண்டை, அந்த மீனின் வயிற்றில் இருக்கும் மோதிரத்திற்கு இருவரும் போட்டி போடும் சண்டை, பிறகு இருவரும் மந்திரியால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு மன்னருக்கு தகவல் சென்று அந்த மோதிரத்தை மன்னர் பார்த்த பிறகு அவர்களை விடுதலை செய்யும் வரை இவர்களின் அளப்பறை நடிப்பு அற்புதம். குறிப்பாக இவர்கள் இருவரும் சண்டையிடும் பொழுது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் துரைராஜை அடிக்கும் பொழுது, என்னை அடிப்பாயா ஒப்பம் மவனே சிங்கம்டா என்று அவர் தொடர்ந்து மூன்று தடவை அழுதவாறே வெவ்வேறு விதத்தில் அந்த வசனத்தை பேசும் உச்சரிப்பு இன்று வரை மிகச் சிறந்த நகைச்சுவையாக போற்றப்படுகிறது. அந்த வசனம் அன்று திரைப்பட ரசிகர்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்திருக்கின்றது. பல ஆண்டுகளாக பொதுவான பேச்சு வழக்காக அது மாறியது. இப்படத்தில் துஷ்யந்த மன்னரவையில் பல பெண்களுடன் நடனமாடும் பெண்ணாக வி என் ஜானகி அவர்கள் அடையாளம் தெரிய முடியாத அளவுக்கு ஒல்லியான தேகத்துடன் நடனமாடியிருக்கிறார். அதை இங்கு வழங்கியிருக்கிறோம். அந்த புகைப்படத்தினை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம்.
இந்த சகுந்தலை திரைப்படத்தில் எல்லிஸ் ஆர் டங்கன் அவர்கள் பல புதுமையான நுட்பங்களை அறிமுகப்படுத்தினார். சகுந்தலை பாடியாடும் பூங்கா காட்சியை டிராலியில் முதன் முதலாக படமாக்கினார். டிராலி ஷாட் இடம்பெற்ற முதல் திரைப்படம் இந்த சகுந்தலை திரைப்படம்தான். அது மட்டுமன்றி மேனகா விஸ்வாமித்திரர் பிளாஷ்பேக்கை ஐந்து நிமிடங்களுக்குள் மிக சுருக்கமாக படமாக்கியிருந்தார். அதுவும் மிக எளிமையாக இருந்தது. அது மட்டுமன்றி சகுந்தலை அந்த ஊரை விட்டு போகும் பொழுது வனதேவதைகள் அவளை வாழ்த்தி பரிசை வழங்கும். அப்போது நீர் தேவதை சகுந்தலைக்கு பாட்டு பாடி நடனமாடி பரிசு வழங்க வேண்டும். அதற்கு நன்றாக நடனம் தெரிந்த ஒரு புதுமையான பெண் வேண்டும் என்று தேடியவர் கன்னிமாரா ஹோட்டலில் காபரே நிகழ்ச்சியில் ஆடிய ஐரோப்பிய பெண்ணை நீர் தேவதையாக நடிக்க வைத்தார். அதாவது தன் ஆடை முழுவதும் உடலில் ஒட்டியபடி நீரில் நனைந்த பெண்ணாக அவர் நடனமாடி நடித்தார். இந்த நடனத்திற்காகவே அன்று ரசிகர்கள் கூட்டம் இந்த படத்தினை பல தடவை பார்த்திருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. அது மட்டுமன்றி இன்னொரு நுட்பமான காட்சியையும் படமாக்கினார். சகுந்தலா ஆற்றில் குளிக்கும் பொழுது அவளின் மோதிரம் அவளை அறியாமல் ஆற்றில் மூழ்குகிறது. இதை படமாக்க கண்ணாடி தொட்டி ஒன்றில் தண்ணீரை நிரப்பி அதில் மோதிரத்தை போடச் செய்து படம் பிடித்து அதை இப்படத்தில் இணைத்து திரையிட்டு காண்பித்தார். அனைவரும் கைத்தட்டி பாராட்டினார்கள். இது திரைப்படத்தில் வெளியான பொழுது அனைத்து ரசிகர்களும் ஆரவாரத்துடன் பார்த்து ரசித்தார்கள். இத்தனை பெருமைக்குரிய இந்த சகுந்தலை திரைப்படம் பதினேழாயிரத்து நானூறு அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாக ஓடியிருக்கிறது இந்த சகுந்தலை திரைப்படம். இத்திரைப்படத்தை காண விரும்புபவர்கள் யூடியூப் சேனல்களில் கண்டு ரசிக்கலாம். இதுவரை இந்த சகுந்தலை திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.